ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் 100. அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
இன்னைக்கு நாம பைபிள்ல இருந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பகுதியை பார்க்க போறோம். இணைச்சட்டக நூல்ல வர்ற இந்த பகுதி ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னைக்கும் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. வாழ்க்கைனா என்ன? நாம எதை தேர்ந்தெடுக்கணும்? வாங்க, இந்த ஆழமான கேள்விக்குள்ள நாமளும் கொஞ்சம் இறங்கி பார்ப்போம்.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. எவ்வளோ நேரடியா, எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு. இது ஏதோ ஒரு சாதாரண அட்வைஸ் கிடையாது. மோசே தன் மக்கள் முன்னாடி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸை வைக்கிறார். ஒன்னு வாழ்க்கை, இன்னொன்னு சாவு.
மூணாவதா ஒரு வழி இங்க இல்லவே இல்ல. இங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. ஆமா, இது ஒரு தீர்க்கமான தேர்வு. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒரு முக்கியமான குறுக்குச்சாலை மாதிரி இதை நினைச்சுக்கலாம். இங்க நாம எடுக்க போற முடிவு தான் நம்மளோட எதிர்கால பயணத்தையே தீர்மானிக்க போகுது. யோசிச்சு பாருங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி கேட்கப்பட்ட இதே கேள்வி இன்னைக்கு நேரடியா நம்ம கிட்ட, உங்ககிட்ட, என் கிட்ட கேட்கப்படுது. நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? இந்த கேள்வியை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நாம பார்க்க போற எல்லாமே இந்த ஒரு கேள்விக்கான பதில தேடித்தான் இருக்க போகுது. சரி, அப்போ முதல் ஆப்ஷன், அதாவது வாழ்வோட பாதை, அது எப்படிப்பட்டது? அந்த பாதையில போகணும்னா நாம என்ன செய்யணும்? வாங்க, அத பத்தி முதல்ல பார்க்கலாம். அப்போ வாழ்வை தேர்ந்தெடுக்கிறதுனா என்ன அர்த்தம்? அது ஒன்றும் பெரிய மர்மமான விஷயம் இல்ல. பாருங்க, ரொம்ப சிம்பிளா ஒரு 3 ஸ்டெப்ஸா சொல்லியிருக்காங்க. முதல்ல கடவுள் மேல அன்பு காட்டணும். ரெண்டாவது, அவர் காட்டுற வழியில நடக்கணும். மூணாவது, அவரோட கட்டளைகளை பின்பற்றணும். இது வெறும் மனதளவுல மட்டும் இல்ல, நம்மளோட ஒவ்வொரு செயல்லையும் இது தெரியணும். இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு. சரி, இந்த அர்ப்பணிப்புக்கு என்ன பலன் கிடைக்கும்? சும்மா உயிர் வாழ்றது மட்டும்தானா? இல்லவே இல்ல. நீங்க வாழ்வீங்க, உங்க சந்ததி பெருகும், நீங்க போற இடத்துல எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னே ஒரு பெரிய வாக்குறுதியே கொடுக்கப்படுது. இது ஒரு நிறைவான அர்த்தமுள்ள வாழ்க்கையை குறிக்குது. இப்போ நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம். வாழ்வுக்கு நேர் எதிரான ஒரு பாதை, அதாவது அழிவுக்கு கொண்டு போற பாதை. அந்த பாதை எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு பாதைக்கும் உள்ள வித்தியாசத்தை நேரடியா பாருங்க. ஒரு பக்கம் அன்பு காட்டுறது, வழியில நடக்கிறது, கீழ்ப்படியறது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது? மனசு பாதை மாறுது, சரியானதை கேட்க மறுக்குது, வேற விஷயங்களை வாழ்க்கையோட மையமா மாத்திடுது. பாக்குறதுக்கு இது சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதோட விளைவுகள் ரொம்பவே பெருசு. செய்யற செயலுக்கு தகுந்த மாதிரி தான் பலனும் கிடைக்கும் இல்லையா? அதுதான் இங்கேயும் ரொம்ப தெளிவா சொல்லப்படுது. வாழ்வின் பாதையில போனா ஆசீர்வாதம், வளர்ச்சி. ஆனா அழிவின் பாதையில போனா உறுதியான அழிவு, வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்காதுங்கிற ஒரு எச்சரிக்கை. இது ஒரு சாய்ஸ் மட்டும் இல்ல, ஒரு சீரியஸான வார்னிங்கும் கூட. நிச்சயம் அழிந்து போவாய். அப்பா, எவ்வளவு ஒரு நேரடியான, ஒரு மாதிரி பயமுறுத்துற வார்த்தை இல்லையா? இங்க எந்த விதமான சமரசத்துக்கும் இடமே இல்ல. இது ஒரு தெளிவான, தவிர்க்க முடியாத எச்சரிக்கை. சில நேரங்கள்ல விளைவுகளோட தீவிரத்தை இதைவிட நேரடியா சொல்லவே முடியாது. சரி, இப்போ ரெண்டு பாதையும் பார்த்தாச்சு, அதோட விளைவுகளையும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு இறுதி அழைப்பு வருது. இது வெறும் ஒரு கட்டளை மட்டும் இல்ல, ஒரு உருக்கமான வேண்டுகோள்னே சொல்லலாம். ஏன் நாம வாழ்வை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஆழமான காரணத்தை இப்ப நாம பார்க்க போறோம். இந்த முடிவு எவ்வளவு முக்கியமான விஷயம்னா, இதுக்கு சாட்சியா யார கூப்பிடுறாங்க தெரியுமா? வானத்தையும் பூமியையும். சும்மா யோசிச்சு பாருங்க, நாம எடுக்கிற ஒரு சின்ன முடிவுக்கு இந்த முழு பிரபஞ்சமே சாட்சியா இருக்குன்னா அதோட முக்கியத்துவம் என்னவா இருக்கும்?
இங்கதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்டே வருது. நீயும் உனது வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள். அதாவது நம்ம எடுக்கிற முடிவுகள் நம்மளோட மட்டும் முடிஞ்சு போறதில்ல, அது நம்ம பிள்ளைங்களுக்கு, அவங்களோட பிள்ளைங்களுக்கு தலைமுறை தலைமுறையா தொடர போகுது. நாம இன்னைக்கு எடுக்கிற ஒரு சின்ன முடிவு பல தலைமுறைகளோட கதையே எழுத போகுது. எவ்வளோ பெரிய பொறுப்பு இல்லையா? கடைசியா ஒரே வரியில எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. ஆண்டவரே உன் வாழ்வு. அப்போ இது வெறும் சில சட்ட திட்டங்களை பின்பற்ற விஷயம் இல்ல, இது நம்ம வாழ்வோட ஆதாரத்தையும் மூலத்தையும் தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு அழைப்பு. கடவுளை பின்பற்றுறதுங்கிறது வாழ்க்கையே கெட்டியா புடிச்சுக்கிறதுக்கு சமம்னு சொல்றாங்க. இதை விட ஆழமான ஒரு உண்மையை சொல்ல முடியுமா? இப்போ நம்மள சுத்தி பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை சாய்ஸஸ், எத்தனை ஆப்ஷன்ஸ், எது சரி எது தப்புன்னே தெரியாத அளவுக்கு ஒரே குழப்பம். ஆனா பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த வரிகள் எல்லாத்தையும் சிம்பிளா ரெண்டே சாய்ஸா மாத்துது. ஒன்னு வாழ்வு, இல்லனா சாவு. அப்போ இவ்ளோ ஆப்ஷன்ஸ் இருக்கிற நம்ம உலகத்துல இப்படி ஒரே ஒரு அடிப்படை தேர்வுல கவனம் செலுத்துறதோட சக்தி என்னவா இருக்கும்?
திருப்பாடல் 57. கடவுளே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன். உன்னதரான கடவுளை நோக்கி, எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன். வானகத்தினின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார். என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார். கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையையும் வெளிப்படுத்துவார். மனிதரை வெறியோடு விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடக்கின்றேன். அவர்களின் பற்கள் ஈட்டியும் அம்பும் போன்றவை. அவர்களின் நா கூர்மையான வாள் போன்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்த பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. நான் நடக்கும் வழியில் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். நான் மனமொடிந்து போனேன். என் பாதையில் குழி வெட்டினர். அவர்களே அதில் விழுந்தனர். என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன்.
ஆண்டவரே, உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக.
நம்ம வாழ்க்கையில நம்ம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய முக்கியமான தேர்வு இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் வாழ்வை தேர்ந்தெடுப்பது அப்படின்னா உண்மையில என்ன? இத ரெண்டு ரொம்பவே ஆழமான கோணங்கள்ல இருந்து பார்க்க போறோம். இது உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்குமான ஒரு தேடல். வாங்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிற அந்த ஒரு தேர்வு எது? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் அப்படி ஒரு மையமான தேர்வு இருக்கு இல்லையா? அந்த ஒரு முடிவுதான் நம்மளோட மத்த எல்லா முடிவுகளையும் தீர்மானிக்குது. இன்னைக்கு நம்ம அலச போற விஷயத்தோட மையமே இதுதான். சரி, முதல்ல நாம ஏன்ஷிட்ட நூலுக்கு போலாம். இங்க வாழ்க்கைக்கான தேர்வுங்கிறது ரொம்ப தெளிவா ஒரு முழு சமுதாயத்துக்கே முன்னாடி வைக்கப்படுது. இது எப்படின்னா கடவுளுக்கும் மக்களுக்கும் நடுவுல நடந்த ஒரு புனிதமான ஒப்பந்தம் மாதிரி, அதாவது ஒரு உடன்படிக்கை.
இங்க பாருங்க, இந்த தேர்வு ரொம்பவே நேரடியானது. ரெண்டே ரெண்டு பாதை தான், குழப்பத்துக்கே இடமில்ல. ஒன்னு வாழ்வுக்கும் நன்மைக்கும் கொண்டு போகும், இன்னொன்னு சாவுக்கும் தீமைக்கும் கொண்டு போகும். இந்த தெளிவுதான் இந்த முதல் பாதையோட அடித்தளமே.
இப்ப பாருங்க, ஒவ்வொரு தேர்வுக்கும் என்னென்ன விளைவுகள்னு எவ்வளவு தெளிவா பட்டியல் போட்டிருக்காங்கன்னு. வாழ்வை தேர்ந்தெடுத்தா ஆசீர்வாதம், செழிப்பு, நீண்ட ஆயுள். ஒருவேளை தீமையை தேர்ந்தெடுத்தா சாபம், அழிவு. இதுல சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. விளைவுகள் ரொம்பவே கிறிஸ்டல் கிளியரா சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அந்த வாழ்வையும் நன்மையையும் தேர்ந்தெடுக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கான வழிமுறைகள் தான் இது. பாருங்க, ரொம்ப சிம்பிளான 3 ஸ்டெப்ஸ். முதல்ல கடவுள் மேல அன்பு காட்டணும். ரெண்டாவது, அவரை பின்பற்றி அவர் வழியில நடக்கணும். மூணாவது, அவரோட கட்டளைகளை கடைபிடிக்கணும். இது ரொம்பவே தெளிவான செயல்களை மட்டுமே அடிப்படையா வச்ச ஒரு பாதை.
சரி, இணை சட்டத்தோட இந்த நேரடியான பாதைய பார்த்தோம் இல்லையா? இப்போ லூக்கா நற்செய்திக்கு வருவோம். இது நம்மள அப்படியே ஒரு வேற டைரக்ஷன்ல கூட்டிட்டு போகுது. இங்க வாழ்வை கண்டுபிடிக்கிற பாதை ஒரு மாதிரி முரண்பாடா, ஒரு புதிராட்டமா இருக்கு. நாம நினைச்சதுக்கு அப்படியே உல்டாவா இருக்கும் பாருங்க.
இப்ப இத கொஞ்சம் கேளுங்களேன். இது நாம முன்னாடி பார்த்ததுக்கு அப்படியே தலைகீழா இருக்குல்ல? தான் உயிரை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறவன் அதை இழந்துடுவானா? ஆனா அவருக்காக தான் உயிரை இழக்க துணிகிறவன் அதை காப்பாத்திக்குவானா? என்ன ஒரு ஆழமான முரண்பாடு பாருங்க. இது நம்மள ரொம்பவே யோசிக்க வைக்குது.
வாங்க, இந்த முரண்பாட்டை இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இப்போ நம்மளோட இயல்பான குணம் என்ன? நம்ம உயிரை கெட்டியா பிடிச்சுக்கணும்னு நினைப்போம். ஆனா அப்படி முயற்சி பண்றது கடைசியில அதை இழக்கத்தான் வழிவகுக்குமா? இதுக்கு பதிலா அதை விட்டு கொடுக்க துணியும் போதுதான் உண்மையான பாதுகாப்பு கிடைக்குதுன்னு இந்த பாதை சொல்லுது.
இந்த ரெண்டாவது பாதையில செய்ய வேண்டிய விஷயங்கள் முதல்ல பார்த்தது மாதிரி இல்ல. இது சட்ட திட்டங்களை பத்தினது இல்ல. இது முழுக்க முழுக்க உள்மனம் சம்பந்தப்பட்டது. தன்னலத்தை துறக்கிறது, தினமும் வர்ற சிலுவைகளை, அதாவது கஷ்டங்களை ஏத்துக்கிறது, அப்புறம் அவரை பின்தொடர்வது. இங்க பாருங்க, கவனம் வெளிப்புற கீழ்ப்படிதல்ல இருந்து ஒரு முழுமையான அக மாற்றத்துக்கு நகருது. ஓகே, இப்போ ஒரு கேள்வி வருது. இந்த ரெண்டு பாதைகளும் ஒண்ணுக்கொன்னு எதிரா இருக்கா, இல்ல ஒரே உண்மையோட ரெண்டு வெவ்வேறு பக்கங்களா? வாங்க, அந்த உடன்படிக்கையிலிருந்து இந்த சிலுவை வரைக்கும் வாழ்வை தேர்ந்தெடுப்பதுங்கிறதோட அர்த்தம் எப்படி இன்னும் ஆழமாகுதுன்னு ரெண்டையும் இணைச்சு பார்க்கலாம். இந்த அட்டவணைய பாருங்க, இது ரெண்டையும் அழகா ஒப்பிடுது. இணைச்சட்டத்துல தேர்வு வாழ்வுக்கும் சாவுக்கும் நடுவுல இருந்துச்சு. ஆனா லூக்காவுல பாருங்க, உயிரை காப்பாத்துறதுக்கும் இழக்கிறதுக்கும் நடுவுல இருக்கு. செய்ய வேண்டிய காரியம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிறதுல இருந்து சுயமறுப்புக்கு மாறுது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட பலன் இந்த உலகத்துல கிடைக்கிற நீண்ட ஆயுள்ங்கிறத தாண்டி நித்திய வாழ்வை பெறதுன்னு இன்னும் ஆழமாகுது. அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இந்த ரெண்டு நூல்களுக்கான பயணம் ஒரு பெரிய மாற்றத்தை காட்டுது. வாழ்வை தேர்ந்தெடுப்பதுங்கிறது சும்மா வெளியில சில விதிகளை பின்பற்றுறது மட்டும் இல்ல, அதை நம்மளையே முழுசா மாத்திக்கிற ஒரு விஷயம். இது ஒரு விதமான அகப்புரட்சினே சொல்லலாம். சரி, பழமையான இந்த ரெண்டு பாதைகளையும் நாம அலசிட்டோம். இப்போ கேள்வி மறுபடியும் நம்ம கிட்டயே வருது. இன்னைக்கு இருக்கிற இந்த உலகத்துல நம்ம வாழ்க்கையில வாழ்வை தேர்ந்தெடுப்பதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த தேர்வுகள் நம்மளோட ஒவ்வொரு நாள் முடிவுகளையும் எப்படி பாதிக்குது? கடைசியா இந்த ஒரு கேள்விதான் நம்ம எல்லாருக்கு முன்னாடியும் நிக்குது. ஒருத்தன் இந்த உலகம் முழுசும் சம்பாதிச்சுட்டு தம் வாழ்வே இழந்தா அவனுக்கு என்ன லாபம்? நம்ம எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்? உண்மையான வாழ்வு எங்க இருக்கு?
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம். எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.